வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஆறு படையவனுக்கு எடுத்த காரியம் ஜெயமாகும். முருகனுடைய ஆட்சி வந்தால் தான் நாடு நகரம் நல்லா இருக்கும். குன்றிருக்கமலான் குமரன் இருப்பான்னு சொன்ன மாதிரி முருகன் கோவில் எங்க இருக்கணும் தெரியுமா? கீழே இருக்கக்கூடாது, மலை மேல இருக்கணும். ஏன் ஊர்ல நடத்தின நிகழ்ச்சி தாராவி நிகழ்ச்சி எல்லாம் சேர்ந்து செல்வம் நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே வந்தபோது அவங்கள தேடி வந்து இந்த விழாவுக்கு வந்து சிறப்பு செஞ்சு வந்தோம். சிறப்பு அழைப்பாடலாம். இப்ப இதே தேதியில ஒரே தேதியில கும்பாபிஷேகம் எல்லாம் நடக்குது. எல்லா இடத்துக்கும் போக முடியல. இந்த மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கும் எல்லாரும் ஒன்றா இருக்க இல்லையா? இல்லை எத்தனை ஜாதி மதங்கள் எவ்வளோ எல்லாரும் ஒன்றா இருக்காங்க. இதுல வந்தவங்க தனியா மட்டும் வரல, எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. பொறுமையா வேணாம், மொத்த மந்திரம் ஒரே மந்திரம் ஓம் சொன்னாலே போதும். இங்க பாருங்க, தள்ளிக்கங்க. ஓம் நமச்சிவாய. நமச்சிவாயன்னு சொன்னா உலக மக்கள் நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்க முடியும். அதே இது சிவாய நம, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமகன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் சக்தி கிடைக்கிறது ஓம் சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி. இத்தனை சக்தி இருந்தால் தான் நீ நாடு நகரம் நல்லா இருக்கும். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்திரமாவது நீரு, துதிக்கப்படுவது திருநீரு, திரு ஆலவாயான் திருநீரு அப்படின்னு சொல்லி பூச சொல்றாரு. மன்னாதி மன்னனால் கடைசியில பிடிசாமலாவான் தான் என்ற அகந்தையை நீக்குவது திருநீரு, நெத்தியில் அணிவது திருநீரு, துருவை எடுப்பது திருநீரு. அந்த துருவை எடுக்கிறதுக்கு தான் தான் சொல்ற ஆணவத்தை எடுக்கிறதுக்கு தான் திருநீரு. குங்குமம் எதுக்கு வைக்கிறேன் தெரியுமா? கண்ணு நமக்கு 7 சக்கரா நம்மள செயல்படுது. அந்த 7 சக்கரால இதுதான் இது உள்ள இந்த சக்கரா தான் ஆக்கர சக்கரான்னு சொல்றது. அதனாலதான் பொட்டு வைக்கிறோம். அது இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பெண்கள் அறம் வளர்க்குறோம், மழை நீரை சேர்க்கும், இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். எங்கு இருந்தாலும் வாழ்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். ஜாதி மதம் பேசக்கூடாது. யாருக்கு என்ன படிக்கிறீங்களோ, தமிழா, இந்தியா, இங்கிலீஷா, எது வேணாலும் படிச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய சொல்லுங்க. நீங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், நாடு நகரம் நல்லா இருக்கணும் தான் சொல்றோம். எங்களுக்காக தேவையில்லை. உள்ள உங்களுக்குள்ள ஒரு அகமா இருக்கு. நம்ம என்ன சொல்றது கேட்டீங்கன்னா வீட்டுக்கு போறதுக்குள்ள அது வேற சமாச்சாரம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு சொன்னோம்னா உலக மக்கள் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. மனை நாடிவா, ஓம் வாடி நாடிடுமோ சிவா, ஓம் வாசி மோகன வேலவா, ஓம் சத்குருவே துணை. குரு இல்லாத வித்த பலிக்காது. குருவின் அருள் திருவருள். மறுபடியும் இந்த வாய்ப்பை நழுவுற்றாய், நாளை கிடைக்காது. சொல்லுங்க. ஓம் பால வேத விகாரவா, ஓம் வாரகா மனை நாடிவா, ஓம் வாடி நாடிடுமோ சிவா, ஓம் வாசி மோகன வேலவா, ஓம் சத்குருவே துணை. குரு இல்லாத வித்த பலிக்காது. குருவின் அருள் திருவருள். இது விளக்கம் சொல்ற பாருங்க. நம்ம வாழ வேண்டியவங்க விகாரமா இருக்கும். நான் நல்லா இருக்கேன்னு சொல்றதுல பொய். வாழ வேண்டிய விகாரமா இருக்கும். வாரகா மனை நாடி வா, எங்க வீட்டுக்கு வாங்க. வாடிய பயிருக்கு தண்ணி ஊத்துங்க வள்ளலார் சொன்ன மாதிரி. வாடி நாடிடுமோ சிவா, வாசி மோகன வேலவா, எங்க வீட்டுல வந்து வசிக்கணும் முருகா. வாசி மோகன வேலவா, ஓம் சத்குருவே துணை. குரு இல்லாத வித்த பலிக்காது. என் முருகன் வந்தாதான் நாட்டை காப்பாற்ற முடியும். அப்பனா இருந்தாலும் சுப்பனா இருந்தாலும் என் கந்தவேல் வந்தாதான் முடியும். அதான் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, ஆறு படையவனுக்கு. இதுக்கு வல்லவன் வேணும். அப்ப சக்தி இருந்தாதான் சிவன், சிவன் தான் சக்தி. ஓம் சக்தி, பராசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி, ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி. இப்ப வந்துங்க எல்லாருமே இந்த ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லணும். ஸ்ரீராம ஜெயராம ராமான்னு சொல்லுவோம். சொல்லுங்க. ஓம் அக்கினி பகவானே, ஓம் ஹனர் பகவானே, ஓம் ஹனுமார் நீ அல்லவோ, ஓம் கொக்கி புடவையும், ஓம் கை கொண்ட உபசாரமும், ஓம் கார்பனே உன் பாதம் என்னை காக்க சிவாக. ஸ்ரீராம் ஜெயராம் ராம் ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஹரே ராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம். உங்க பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும்னு சொல்றதுதான் சொல்றது. உங்க குலதெய்வம் வரணும், நீங்க நல்லா இருக்கணும், இந்த இருதய சுத்தம் வேணும். அதுக்கு தான் வேற இடமா இருந்தா போய் ஞாயிற்றுக்கிழமை போய் அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறீங்க. ஆனா இங்க சொல்றதை கேட்டா ஏதோ மாதிரி இருக்கீங்க. மறுபடியும் சொல்லுங்க. ஓம் அக்கினி பகவானே, ஓம் ஹனர் பகவானே, ஓம் ஹனுமார் நீ அல்லவோ, ஓம் கொக்கிப்புடவையும் கைகொண்ட உபசாரமும் காற்பனே உன் பாதம் என்னை காக்க சிவாக. ஸ்ரீராம் ஜெயராம் ராம ராமா ஹரே ராம் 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 ஸ்ரீராம் ஜெயராம். டெய்லி பாருங்க, சூரியோகம் பண்ணணும். நீங்க பண்ணினாதான் தப்பிக்க முடியும். அவ்வளவு பெரிய ஆபத்துகள். கொரோனான்னு ஒண்ணு வேற மாதிரி வந்துச்சு. இப்ப கொரோனா இருக்கு, கொரோனா மாடலை மாத்தி வேற மாதிரி வந்துகிட்டு இருக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் காய்ச்சல், மனிதர்களுக்கு காய்ச்சல். இத மாத்தி அமைக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க? டெய்லி சூரிய யோகம் பண்ணணும். சூரியோகம் சொல்லுங்க எல்லாரும். இது வாய்ப்பு கிடைக்காது. 10,000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் கூட கிடைக்காது. சூரியோகம் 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 சூரியோகம். சூரிய ஜோதி, ஞான ஜோதி, தீப ஜோதி, ஆத்ம ஜோதி, ஆனந்த ஜோதி. சூரியனை கண்ட பனி போல எனது கஷ்டங்கள், நோய்கள், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், நோய்கள், ஏவல், பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, தெய்வ, பிசாசு கோளாறுகள் ஏதேனும் இருந்தால் இத்துடன் விலக வேண்டும். ஜெய் சூர்யா, ஜெய் சூர்யா, ஜெய் சூர்யா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நோய் வராது. 10 நாள் சூரியன் உதிக்கலைன்னா எல்லா கதையும் முடிஞ்சிடும், பூசா முடிச்சு போயிடும். அந்த நிலைக்கு நாங்க தொண்டை தண்ணி வச்சு சொல்றோம், நக்கல் பண்ணிட்டு நையாண்டி பண்ணி போறீங்க. சொல்லாம இருங்க, நாளைக்கு பின்னாடி வருவாங்க. அப்ப இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், மரங்கள் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம், எதிரி இல்லாத இடத்துல குடியிருக்க வேணாம். மரம், செடி, கொடி, இயற்கை நல்ல விதமா பண்ணணும். நீங்க விளக்கு ஏத்தணும். டெய்லி 6 மணிக்கு, 5 மணிக்கு, 5 கரெக்டா 5:30க்கெல்லாம் கூட்டிடணும் வீட்டை. 5:30 மணி ஆன உடனே 6 மணிக்கு விளக்கு ஏத்திடணும். அந்த நேரத்துக்கு மேல நீங்க கூட்டையெல்லாம் உங்க செல்வம் எல்லாம் போயிடும். அதனால 6 to 6:30க்குள்ள செஞ்சு முடிச்சிடணும். செஞ்சு முடிச்சிட்டு நீங்க நல்லபடியா இன்றைய பொழுது நல்ல பொழுது, இரவு படுக்கும் போது நல்லபடியா அமைதியா தூங்கி.